மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வீட்டு வசதித்துறையினுடைய சார்பாக
நாலு நாலு என்ன ரெண்டு
பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி
என்ன ரெண்டு சேகர் சேகர் பாபு ராம்.
பல திட்டங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து பல ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இரண்டு மூன்று திட்டங்கள் சம்பந்தமாக நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் பேசி அதிலே பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். எனவே அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய அவை முன்னவர் உட்பட அமைச்சர் பெருமக்கள் பல நேரங்களிலே பல திட்டங்களை கொடுப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொண்ட அக்கறை அதையெல்லாம் இந்த நேரத்தில் நினைத்து அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும், அதே போல சட்டமன்றத்தில் இருக்கிற அனைத்து கட்சியினுடைய தலைவர்களுக்கும், இங்கே உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பேரவைத் தலைவர், துணைத் தலைவர் கொறடா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த துறையினுடைய சார்பாக இந்த கொள்கை விளக்க குறிப்புகளையும் மற்ற அனைத்து பணிகளையும் செய்வதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அதிகாரிகளையும், தலைமைச் செயலாளர் உட்பட முதலமைச்சருடைய செயலாளர்கள், மற்ற அனைத்து துறையினுடைய செயலாளர்கள், அவர்களுக்கு உடனிருந்து பணியாற்றிய அத்துணை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். முதலிலே பேசிய மாண்புமிகு உறுப்பினர் லட்சுமணன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவில் இருக்கிற நிலத்திலே மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டிடம் கட்டுவதற்கு சிசி தேவையில்லை என்பதை சொன்னார்கள். அதற்கு அனுமதியே அவர்கள் வாங்க வேண்டிய அவசியமில்லை. அப்படித்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிலே விதிமுறைகள் கண்டிப்பாக கடைபிடிக்கப்பட வேண்டும். அதற்காக முன் அனுமதியை பெற வேண்டிய அவசியமில்லையே ஒழிய விதிமுறைகள் முழுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும். அதை தெளிவுபடுத்துவது நம்முடைய கடமை என்று நான் கருதுகிறேன். எனவே அவர்களுக்கு இந்த நேரத்திலே அந்த கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல மனு உறுப்பினர் ராஜா அவர்கள் பேசுகிற பொழுது பல கோரிக்கைகளை சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக அவைகளெல்லாம் நிறைவேற்றப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அன்பிற்குரிய சகோதரர் ஹசன் மௌலானா அவர்கள் பேசுகிற பொழுது மிக முக்கியமான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது மிகவும் ஆலோசித்து மிக ஆழமாக சிந்தித்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை. எனவே அதை பற்றி இப்பொழுது சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே அதற்கான பல நடவடிக்கைகள் எடுத்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மனைப்பிரிவிற்காக வந்த விண்ணப்பங்கள் பதினேழாயிரத்தி அறுநூத்தி எட்டு, அதிலே அனுமதி வழங்கப்பட்டது பத்தாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஐந்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. சிலவற்றை மறுக்கப்பட்டிருக்கிறது, மற்றவை ஆய்வில் இருக்கிறது. கட்டிட வரன் வரைபடத்திற்காக ஏழாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மனுக்கள் வந்திருக்கிறது. அதிலே அனுமதி மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில குறைபாடுகளின் காரணமாக மறுக்கப்பட்ட மனுக்களும் இருக்கிறது. பரிசீலனையில் உள்ளது, மீதம் இருப்பது பரிசீலனையில் இருக்கிறது. இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்ற காரணம் அவர்கள் சிரமம் இல்லாமல் சுலபமாக அனுமதியை பெறுவதற்கு வாய்ப்பை தர வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல மனைகள் அவர்கள் அப்ரூவல் இல்லாமலே அந்த மனைகளை விட்டிருக்கிறார்கள் ஏற்கனவே. எனவே அதற்கு வரன்முறைப்படுத்துவதற்காக ஒரு திட்டம், அந்த திட்டத்தில் ஏறத்தாழ முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது அந்த மனைகள் அந்த திட்டங்கள் வரன்முறைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்காக பல முறை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கால அவகாசம் கொடுத்து அது செய்து செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கூட நாங்கள் அதிகாரிகளோடு பேசியிருக்கிறோம். இன்னும் எங்காவது விடுபட்டிருந்தால் அவர்களை நேரடியாக அழைத்து அந்த வரன்முறை உள்ளே அவர்கள் வர வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தலாம். அது பொதுமக்களுடைய நலனை கருதித்தான் அதை செய்வதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம். அதே போல ஹாக்கா பகுதி என்று சொல்லுகிற மலைப்பகுதியை சார்ந்த இடங்களிலே முதலிலே அது செய்யப்படாமல் இருந்தது. இப்பொழுது எண்பத்தி ஏழு விண்ணப்பங்கள் வந்து அறுபத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் அது அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, மற்றவை பரிசீலனையில் இருக்கிறது. அதிலே மேலும் அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்கலாம் என்றும் இங்கே முடிவெடுத்து அது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கல்வி நிறுவனங்கள் கட்டிய கட்டிடங்கள் பல கட்டிடங்கள் அனுமதி இல்லாமல், வரைபட அனுமதியே இல்லாமல் கட்டப்பட்டிருந்தது. எனவே அதற்கும் ஒரு தனியான மனுவை போடலாம் என்று அவர்களுக்கும் கால அவகாசம் கொடுத்து அதிலே ஏறத்தாழ மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது மனுக்கள் வந்தது. அதிலே ரெண்டாயிரத்தி நானூத்தி பத்து மனுக்கள் இப்பொழுது அவர்களுக்கு அனுமதியை கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவை என்றால் மேலும் அவர்கள் மனு செய்வதற்கான ஏற்பாடும் செய்யப்படுகிறது. அதே போல சங்கங்கள் கட்டிடம் கட்டுவது நாம் நினைக்கிறோம் இது டெவலப்பர்ஸ்க்கு மட்டும்தான் பயன்படும் என்று கருதுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. இதுல என்ன குறைபாடு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கடைசியிலே பயனாளிகள் தலையிலே தான் சுமத்தப்படுகிறது. எனவே அதில் இருக்கிற இடர்பாடுகள் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்களை நாங்கள் நேரடியாக அழைத்து பேசினோம். ஏறத்தாழ நாற்பத்தி ஒரு சங்கத்திலே இருந்து நூத்தி இருபது பேர் வந்திருந்தார்கள். அவர்கள் ஒரு நாற்பத்தி மூன்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையிலே நியாயம் என்று பட்ட இருபத்தி ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாடு செய்து பல கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சில கோரிக்கைகள் கன்சல்டன்ட் மூலமாக அவர்களிடத்திலே கருத்துக்களை பெற்று செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுவும் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதிலே சிலவற்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தொடர் கட்டுமான பகுதி, இந்த கண்டினியூஸ் பில்டப் ஏரியா பல இடங்களிலே, குறிப்பாக மதுரை போன்ற அந்த பெரு நகரங்கள், பழைய நகரங்களிலே இருக்கிற அந்த மனையினுடைய அகலம் குறைவாக இருக்கும், ஆனால் நீளம் பெரிய அளவிலே இருக்கும். எனவே அவர்கள் இந்த சட்டத்திட்டங்களை கடைபிடித்து அந்த கட்டிடத்தை கட்ட முடியாத நிலை. எனவே அவர்கள் தொடர் கட்டுமானமாக கட்டிக்கொள்ளலாம் என்று சில வதி வழிமுறைகள் விதிமுறைகள் அதற்காக வகுக்கப்பட்டு இப்பொழுது அது இடத்தை கண்டுபிடித்து இப்பொழுது அதற்கான ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். அது இப்பொழுது நடைமுறையிலே கொடுக்கப்படுவதற்கான ஏற்பாடு நடந்திருக்கிறது. வேறு எங்கே இருந்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அதை கொடுப்பதற்கான ஏற்பாட்டை நாம் கண்டிப்பாக செய்யலாம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த சிசி கொடுப்பது, கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் கொடுக்கிற பொழுது அவர்கள் அதற்காக ஒரு தொகை கட்டி இருப்பார்கள். எனவே அது கொடுப்பதிலே மிகுந்த காலதாமதம் ஏற்படுகிறது என்று சொன்னார்கள். அது உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அரசு அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்கிறோம். அது பிரகாரம் அது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பட்டாவை பொறுத்தவரை தோராய பட்டா, நிரந்தர பட்டா என்று இருக்கிறது. இதை வேறுபடுத்தி கொண்டிருந்தார்கள். அதை வேறுபடுத்தாமல் ஒரே மாதிரியாக அதை கருத வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அணுகு சாலை, இதிலே சில சிக்கல்கள் இருந்தது. அதிலே இப்பொழுது மாநகராட்சியிலே ஏழு மீட்டராக இருக்க வேண்டும்.
டவுன் பஞ்சாயத்திலே ஆறரை மீட்டராக, வில்லேஜ் பஞ்சாயத்திலே ஆறு மீட்டராக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது ஒரு வழிமுறையை செய்திருக்கிறோம். அதிலே ஓரளவுக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல கட்டி முடிக்கப்பட்ட அந்த முடிவு சான்றிதழ் எதற்கு தேவையில்லை என்றால், பெரிய கட்டிடங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதிலே சிறிய மாற்றம் இருந்தாலும் டிவியேஷன் இருந்தாலும் அவர்களுக்கு அதிலே கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் மீட்டருக்கு உள்ளே இருக்கிற கட்டிடம் எட்டு கிச்சன் இருந்தால், எட்டு கிச்சனுக்கு உள்ளே இருந்தால், வீடுகளுக்கு உள்ளே இருந்தால் அவர்கள் சிசி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக சட்டத்திட்டங்கள் கடைபிடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் இதற்காக நேரம் ஒதுக்கி சிரமப்பட வேண்டாம் என்பதற்காக அந்த சலுகை கொடுக்கப்படுகிறதை ஒழிய சட்டத்தை மீறி எப்படி வேண்டாலும் கட்டிக்கொள்ளலாம் என்பதற்காக அல்ல. அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய நலனை கருதி. ஒரு செட்பேக் இருக்கணும் என்று சொன்னால் ஃபயர் சர்வீஸோ மற்றபடி அந்த போக்குவரத்திற்கோ அது தேவைப்படுகிறது. எனவேதான் அதை கண்டிப்பாக அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். எனவே அதை வெளியிலே போகிற பொழுது இதற்கு சிசி தேவையில்லை, எப்படி வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் என்று எடுக்கக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல மல்டி ஸ்டோரிடு பில்டிங் அல்லாமல் கீழே இருக்கிற பில்டிங் பனிரெண்டு மீட்டர் உயரம் என்று இருந்தது. அது நீண்ட நாட்களாக அந்த பனிரெண்டு மீட்டர் என்பது சிரமமாக இருக்கிறது. காரணம், சில ஃப்ளோர் கூடுதலான உயரம் போட வேண்டியிருக்கிறது. எனவே அதன் காரணத்தால் அதை பதினாலு மீட்டராக உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அது நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது, அதை செய்து கொடுங்கள், மற்ற விதிமுறைகள் எந்த காரணத்தை கொண்டும் மாற்ற வேண்டாம், உயரம் மட்டும் பதினாலு மீட்டராக உயர்த்தி கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாமக்கல்லிலே மிகப்பெரிய பிரச்சனை. எனவே இது வந்த பின்னாலே பல பேர் அதிலே இருந்து வெளியிலே வருகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல பொதுப்பணித்துறையினுடைய சார்பாக நீர்நிலைகளிலிருந்து அவர்கள் அனுமதி பெற வேண்டும். அதிலே நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இப்பொழுது அதற்கு சிறிய வாய்க்கால் என்றால் ஒரு மீட்டர், ஏரி குளம் என்றால் மூன்று மீட்டர், ஒரு ஆறு என்று சொன்னால், ரிவர் என்று சொன்னால் பதினைந்து மீட்டர். இப்படி தள்ளி இருந்தால் அதில் பிரச்சனை இல்லாமல் அவர்களுக்கு அனுமதியை கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல மொத்தமாக ஒரு ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டும், ஒரு திட்டமிட்ட வரைவு இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பத்து மண்டலமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பன்னெண்டு மண்டலமாக நம்முடைய தமிழ்நாடு பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு மண்டலம் நம்முடைய சிஎம்டியிலே வந்துவிடும், மிச்சம் பத்து மண்டலம் வெளியில் இருக்கிறது. அப்படி அதற்காக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு நாலு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல முழுமை திட்டம் என்ற ஒரு திட்டம், இதுவெல்லாம் எந்தெந்த இடத்துல என்ன வர வேண்டும் என்பதை குறிப்பிட்டு சொல்லுவதற்காக, அது சுலபமாக இருக்கும் என்பதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அப்படி ஒரு நூத்தி முப்பத்தைந்து இடங்களை முழுமை திட்டத்தின் கீழ் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தது மொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருந்தது ஏழு சதவீத பரப்பு தான் முதலில் இருந்தது. இப்பொழுது பத்தொன்பது சதவீதமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதை இருபத்தி ரெண்டு சதவீதமாக கொண்டு போவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியை நம்மால் கொண்டு வர முடியும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாட்டை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல நகர்ப்புற வளர்ச்சி குழுமம் இங்க எப்படி சிஎம்டி இருக்கிறதோ அதே போல கோவை, திருப்பூர், ஒசூர், மதுரை, சேலம், திருச்சி ஆகிய இடங்களிலே கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்து அது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அதிகார பகிர்வு எல்லாமே வந்து ஹெட் ஆபீஸ்க்கு வந்து போகணும், அரசுக்கு வந்து போகணுங்கிறப்போ பல பிரச்சனைகள் அவர்களுக்கு உருவாகிறது. எனவே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பத்தாயிரம் சதுர அடிக்கு உள்ளே இருக்கிற வீட்டு கட்டிடங்களுக்கு, குடியிருப்பு கட்டிடங்களுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே இருப்ப சதுரடி கீழே இருந்தால் அவர்களே அனுமதியை கொடுத்துக் கொள்ளலாம். அதே போல வணிக வளாகங்கள் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழே இருந்தால் அவர்கள் அனுமதியை கொடுத்துக் கொள்ளலாம். அதற்கு வேற எங்கேயும் வர தேவையில்லை. அதே போல மாவட்ட நகர ஊரமைப்பு அலுவலகத்தில் நாற்பதாயிரம் சதுரடி வீடுகளுக்கு என்றால் நாற்பதாயிரம் சதுரடி, அதே போல வணிக கட்டிடத்திற்கும் நாற்பதாயிரம் சதுரடி. எனவே அங்கேயே அந்த அனுமதியை பெற்றுக்கொள்ளலாம். இதிலே காலம் விரய விரயமாவதிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள், பல பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். எனவே இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே தொடர் கட்டுமானத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அப்படி பல இடங்கள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு அதில் கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே வேற ஏதாவது இருந்தால் நிச்சயமாக உறுப்பினர்கள் கொடுத்தால் அதற்கான ஏற்பாட்டை நாங்கள் செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஏற்கனவே அந்த சுய சான்று கொடுத்து அவர்களே கட்டிக்கொள்ளலாம் என்று நாங்கள் சொன்னதிலே அதிலே உயரம் ஏழு மீட்டர் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி இப்பொழுது ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். கீழே வண்டி வாகனங்கள் நிறுத்துவதற்கும் ஏற்பாட்டு செய்யலாமா என்று ஒரு ஆய்வில் இருக்கிறது. அது ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கையும் கண்டிப்பாக எடுப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல தொழிற்சாலைகள் சார்பாக ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மனுக்கள் எங்களுக்கு வந்தது. அதிலே ஐநூத்தி முப்பத்தொன்பது மனுக்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு தீர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாண்பு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலே தமிழ்நாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் அது நடந்தது. அதிலே பல பேர் அனுமதியை பெறுவதற்காக அவர்களுக்கு அந்த அவசியம் இருக்கிறது. எனவே அதையெல்லாம் தனி கவனம் எடுத்து அவர்களுக்கு உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று துறையினுடைய சார்பாக நடவடிக்கை எடுத்து அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல பணியாளர்கள் மிக ஷார்டேஜ் இருந்தது, இப்பொழுது அதெல்லாம் ஏறத்தாழ நிரப்பப்பட்டிருக்கிறது. மாவட்டங்களிலே அலுவலகங்கள் கட்டுவதிலே போதிய இடத்திலே கட்டிடம் இல்லாமல் இருந்தது. இப்போ அதற்காக ஒரு அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கி அதை செய்வதற்காகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம், இதன் மூலமாக சில கட்டுப்பாடுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது என்ன காரணம் என்று சொன்னால், மனையை வாங்கக்கூடியவர்கள் அது தகுதியானதுதானா, எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட்டு இருக்கிறதா என்பதை அவர்கள் ஆய்வு செய்து அதை அனுமதியை கொடுக்கிறார்கள். எனவே அப்படி ஏறத்தாழ இருபதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு மனுக்கள் இந்த அரசு வந்த பின்னாலே செய்திருக்கிறது. அதற்கு முன்னாலே ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஓரு மனுக்கள் தான் பரிசீலிக்கப்பட்டு அனுமதி கொடுக்கப்பட்டது. இப்பொழுது இருபதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த துறையினுடைய சார்பாக இவ்வளவு பணிகள் அதிலே செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் பல பணிகள் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் ஏறத்தாழ நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறு அலகுகள் வீடு மனைகள் அதை டெவலப் பண்ணி இதுவரையிலே கொடுத்திருக்கிறார்கள். எனவே அதிலேயும் பணியாளர்கள் ஷார்டேஜ் இருந்தது, அதெல்லாம் இப்பொழுது சரி செய்யப்பட்டிருக்கிறது. விற்பனை பத்திரத்தை பற்றி ஏற்கனவே சொன்னார்கள். அதை பற்றி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி, ஆய்வு கூட்டத்தை கூட்டி அதிலே சொல்லி தனி முகாம்கள் நடத்தி ஏறத்தாழ பதினேழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு பேருக்கு அந்த முகாம் மூலமாக அந்த விற்பனை பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விற்பனை பத்திரம் கிடைக்காமல் இருந்தால் அது அவர்கள் சரியான தகவல்களை கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். எனவே அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல விற்கப்படாமல் இருக்கிற மனைகள் ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. அந்த மனைகளை பொறுத்தவரை விலை ஏறிக்கொண்டே இருக்கும். அதனால் அது நம்முடைய வீட்டு வசதி வாரியத்திற்கு அதிலே பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் வீடுகள் கட்ட வீட்டுக்கு வீடுகளிலே தனி வீடாக நூத்தி நாற்பத்தி ஒரு வீடுகள் விற்கப்படாமல் இருக்கிறது. அதே போல அடுக்குமாடி குடியிருப்புகள் மூவாயிரத்தி எட்நூத்தி ஒரு வீடு இருக்கிறது. எனவே அதிலே இப்பொழுது நாம் ஒரு இருநூறு வீடு சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கூட அதை குறைத்து விடலாம். மீதம் இருப்பதை மட்டும் நாங்கள் விற்றால் போதும். இதிலே விற்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டால் அதையெல்லாம் வாடகை வீடுகளாக மாற்றிவிடலாம் என்று சொல்லி அதற்கான நடவடிக்கையும் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து, ஏற்கனவே வீட்டு வசதி வாரியத்துடைய சார்பாக அல்லது தனியாருடைய சார்பாக கட்டி விற்கப்பட்ட மாடி வீடுகள், அதிலே நூற்றுக்கணக்கான வீடுகள் ஒரே வளாகத்தில் இருக்கும். எனவே அவர்களுக்கு தனியாக அந்த உரிமம் அவர்களுக்கு எந்த ரைட்ஸும் சரியாக இல்லாமல் ஏதோ சங்கத்தை அவர்களே உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்து தமிழ்நாடு குடியிருப்போர் உரிமை சட்டம் அதற்காக ஒன்றை ஏற்படுத்தி அந்த சட்டம் இப்பொழுது உருவாக்கப்பட்டு அது சட்டமன்றத்திலே பாஸ் பண்ணப்பட்டு அதற்கான சட்டத்திட்டங்கள் இப்பொழுது வகுக்கப்பட்டு வருகிறது. இது எதற்காக என்று சொன்னால் பல கட்டிடங்கள் பழுதடைந்து விட்டது. அதையெல்லாம் ரீடெவலப் பண்ண வேண்டியிருக்கிறது, மறுகட்டுமானம் செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் வந்து எங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வீட்டை விட்டு வெளியிலே போய்விட்டார்கள். எனவே இந்த சட்டம் அதை செய்வதற்கு துணையாக இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வகையிலே அதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. அதே போல இங்கே கேட்டார்கள், அரசு குடியிருப்பு, அரசு அதிகாரிகளுக்கான குடியிருப்பு, இதிலே நூத்தி நாற்பது இடத்திலே குடியிருப்புகள் இருக்கிறது. அதில் ஏறத்தாழ அறுபது வளாகங்களில் இருக்கிற வீடுகள் அனைத்தும் பழுதடைந்து ஏறத்தாழ பத்தாயிரம் வீடுகள், ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வீடு, அதிலே பத்தாயிரம் வீடுகள் பயனற்றதாக போய்விட்டது. இப்பொழுது அதையெல்லாம் இடிப்பதற்கான ஏற்பாடு செய்து பல இடத்திலே இடிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே புதிதாக கட்டுவதற்கான ஏற்பாடும் செய்யப்படுகிறது. நான் ஏற்கனவே கடந்த கூட்டத்திலேயே சொல்லியிருந்தேன், அங்கே நூறு வீடு இருந்தால் இப்பொழுது கண்டிப்பாக இருநூறு இருநூத்தி ஐம்பது வீடு கட்ட முடியும். எனவே அதன் காரணத்தால் பல பேருக்கு கூடுதலாக வீடு கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இப்பொழுது பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. நான் நேரமில்லாத காரணத்தால் மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அலகுகள், அதாவது இடமோ வீடுகளோ மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வேலைகள் நடந்து வருகிறது. அதனுடைய மதிப்பீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து கோடி. எனவே வீட்டு வசதி வாரியத்தினுடைய சார்பாக இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் இந்த மக்களுடைய நிலையை கருதி அவர்களுக்கு பயன்படுகிற வகையிலே இருக்க வேண்டும். புதிதாக எந்த இடத்திலே வீடு கட்டுவதாக இருந்தாலும் அங்கே இருக்கிற மக்களுக்கு அதில் விருப்பம் இருக்கிறதா, அது வேண்டும் என்று நினைக்கிறார்களா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு பின்னாலே தான் செய்ய வேண்டும். நாம் எப்படி வேண்டுமானாலும் நினைத்து கொண்டு போய் செய்துவிடக்கூடாது என்பதிலே துறையினுடைய சார்பாக ஒரு முடிவெடுத்து அதை ஆய்வு செய்கிறார்கள். அடுத்தது வீட்டு வசதி கூட்டுறவு வீட்டு வசதி சங்கங்கள். இந்த சங்கங்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு சங்கங்கள் இருக்கிறது. அதில் எழுநூத்தி இருபத்தி எட்டு சங்கங்கள் தான் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. மற்றவையெல்லாம் இயங்காமல் இருக்கிறது. இதிலே நிறைய பேர் உறுப்பினர்கள் கடன் வாங்கியிருந்தார்கள். அதிலே பல சலுகைகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதனுடைய அடிப்படையிலே செய்து ஏறத்தாழ ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பேருக்கு அந்த ஆவணங்கள் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல கோடி ரூபாய் அவர்களுக்கு அதிலே கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு வட்டி தள்ளுபடி செய்யப்பட்டு அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அதில் புதிதாக பல திட்டங்களை செய்வதற்கான முயற்சிகளை அந்தந்த சங்கங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு முழுமையாக துறையினுடைய சார்பாக நாங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு அடுத்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே இயங்கும் சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து குழுமம், இதிலே பல பணிகள் அவர்கள் மேற்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான பணிகளாக, அதாவது இந்த போக்குவரத்தை அனை அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கை அவர்கள் எடுக்கிறார்கள். அதே போல போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக என்னென்ன செய்ய வேண்டும் என்ற திட்டத்தையும் ஆய்வு செய்து அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள். அதே போல சரக்கு போக்குவரத்து, அதிலேயும் பல சிக்கல்கள் இருக்கிறது, அதிலேயும் ஆய்வு செய்து அவர்கள் கொடுக்க இருக்கிறார்கள். அடுத்தது ஒருங்கிணைந்த பயணச்சீட்டு பயணம், அதாவது ட்ரெயின்லையும் போகலாம் பஸ்லையும் போகலாம், இப்படி அதை ஒருங்கிணைத்து ஒரு டிக்கெட் வாங்கிடுச்சுன்னா அதிலேயே போறதுக்கான நடவடிக்கை அதையும் அவர்கள் செய்து கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்து அதையும் இப்பொழுது ஆய்வில் இருக்கிறது. அது விரைவாக நடைமுறைக்கு வர இருக்கிறது. மாணவர்களுக்கு பாதுகாப்பான பயண சேவை, இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தலைப்பிலையும் அவர்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப சென்னையிலே வாகனம் நிறுத்துகிற அந்த இடங்களை ஆய்வு செய்து அதில் இருக்கிற குறைபாடுகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கையும் இந்த அமைப்பின் மூலமாக செய்கிறார்கள். இப்படி பல நடவடிக்கைகள் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல மதுவிலக்கு மதுவிலக்கு குறைச்சலர் மனம் திருந்திய அவர்களுக்கு முப்பதாயிரம் கொடுத்து கொண்டது ஐம்பதாயிரமாக உயர்த்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விழிப்புணர்வு விழிப்புணர்வை பற்றி ஏற்கனவே இங்கே பேசினார்கள். சிலம்பம் ஆயிரத்தி அறுநூறு இடங்களிலே நடத்தப்பட்டு அதில் ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். அதிலே உலக சாதனை அது ரெக்கார்டிலே போயிருக்கிறது, உலக சாதனை ரெக்கார்டிலே அது போயிருக்கிறது. அதே போல மனு முதலமைச்சர் அவர்கள் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே கலந்து கொண்ட ஒரு உறுதிமொழி ஏற்பது, அதிலே எண்பது லட்சம் பேர் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு அதுவும் வேர்ல்டு ரெக்கார்டில் இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிறது. எனவே விழிப்புணர்வை செய்வதற்கு அவ்வளவு நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல நடவடிக்கைகள் இந்த துறையினுடைய சார்பாக எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே டாஸ்மாக்கை பொறுத்தவரை இப்பொழுது புதிதாக முதல்ல வந்து நாங்கள் பேசுகிற பொழுது சொன்னார்கள், தொழிலாளிகளுக்கு அதில் இருக்கிற இருபத்தி மூணாயிரம் பேர் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தது, அதையெல்லாம் தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்கே சின்ன சின்ன தவறுகள் நடக்கிறது என்று சொன்னால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம். அது ஏறத்தாழ ஒரு கட்டுப்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இவைகளையெல்லாம் செய்து இந்த துறையினுடைய சார்பாக உரிய நடவடிக்கை எடுத்து நல்ல திட்டங்கள் இந்த மக்களுக்கு போய் சேருகிற வகையிலே செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் விரைவாக முடிக்க வேண்டும் என்று சொல்லுகிற காரணத்தால் அறிவிப்புகளை பொறுத்தவரை புத்தகமாக கொடுத்து விடுகிறோம்.
இல்லையா? இல்ல, நாலு அமைச்சு.
படித்ததாக கருதி நீங்கள் குறிப்பிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, நீங்கள் கொடுத்த வெட்டு தீர்மானங்கள் அத்தனைக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து, எனவே வெட்டு தீர்மானங்களை நிறைவேற்றி வாபஸ் பெற்றுக்கொண்டு தீர்மானங்களை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.